ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அவர் ஐஐடியினுடைய இயக்குனராக இருப்பவர், பல்வேறு விஷயங்களை தெரிந்தவர். அவர் ஒரு எதை வச்சு இதை பேசுகிறாருன்னே தெரியல. இன்று மருத்துவ வசதிகளெல்லாம், நவீன மருத்துவ வசதிகளெல்லாம் வளர்ந்திருக்கிற காலம் இது. ஆகவே எல்லோருக்கும் இந்த நவீன வசதிகள், மருத்துவ வசதிகளெல்லாம் சென்றடைய வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய நோக்கமும் கூட. ஆகவே இது போன்ற தவறான கருத்துக்களை எல்லாம் சொல்லி மக்களை திசை திருப்பக்கூடாது. அந்த காலத்தில் கோமியம்னு சொல்லுவாங்க. அதை அந்த கோமியத்தை கையில் பிடிச்சி இது பண்ணுவாங்களே தவிர அதை குடிக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் குடிக்கவே சொல்கிறாருன்னா அது உண்மையிலேயே யாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. எதற்காக அதை இப்படி சொன்னார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அதை பற்றியெல்லாம் நீங்கள் பத்திரிகையாளர்கள் தான் எழுதி, இந்த மருத்துவம் வளர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் நவீன மருத்துவ வசதிகள் பல்வேறு இருக்கிற பொழுது அவைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர அது போன்ற, அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அது போன்ற பழங்காலங்களிலே அது கூட கோமியத்தை பிடிச்சி தெளிச்சுவாங்க தலையில். அதுதான் நான் பார்த்துருக்கிறேன் சின்ன வயசுலேருந்து நான் இருந்துக்கும் போது. அதான் மாட்டு கோமியம்னா அதுதான் பசும் பசுமாட்டு கோமியமாக பார்த்து இது பண்ணுவாங்க. அதை போய் குடிங்கன்னு சொல்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். அது எந்த அளவிற்கு அவர் எதனா பண்ணியிருப்பாரா, அவர் தானே அதான் சாப்பிட்றாருன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும், நல்லது அவருக்கு.